mesham ராசி அன்பர்களே, அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த நட்சத்திரத்துல பிறந்த mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாள் காலை நீங்க கண் முழிக்கக்கூடிய அந்த ஒரு நிமிடம் உங்க மனசுக்குள்ள ஒரே ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். நான் ஏன் இவ்வளவு முயற்சி பண்றேன், ஆனா அந்த வாழ்க்கை நான் அவ்வளவு முயற்சி பண்ணியும் என் வாழ்க்கையில இன்னும் அப்படியே தான் இருக்கேன், எந்த விதமான மாற்றமும் எனக்குள்ள தெரியவே இல்லை அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள் இந்த ஒரு நாள்ல காலையில எந்திரிக்கும் பொழுதிலிருந்தே நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்துல நிச்சயமாக தோன்றும். mesham ராசிக்காரர்களே, இந்த கேள்வி இன்று உங்களுக்கு எழுவது சும்மா மட்டும் கிடையாது. ஏன் அப்படின்னா இன்றுதான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பத்துக்கான ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும். சமீப நாட்களா உங்களுடைய நீங்க வெளியில சிரித்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சுமையை சுமந்து கொண்டே இருப்பீங்க. என் வாழ்க்கை ஏன் ஒன்று இப்படி இருக்கு, என் குடும்பத்தை என்னால் ஒன்று மேம்படுத்த முடியல, உங்க கனவுகள் அப்படி இருக்கும். என் வாழ்க்கை மட்டும் இப்போ நல்லா இருந்துச்சு, ஒரு நல்ல ஒரு வேலைக்கோ இல்லை நல்ல ஒரு நிலைமையில நான் இருந்தேன் அப்படின்னா என் குடும்பத்தையும் என்னை சுற்றி இருப்பவங்களையும் நான் அந்த அளவுக்கு பெருமைப்படுங்கிற மாதிரி வச்சிருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உங்க மனதிற்குள் எப்பொழுதுமே இந்த mesham ராசி என்பர்களுக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல யாரிடமும் சொல்ல முடியாத வலி, மனக்கவலைகள் அனைத்தும் உங்க மனத்துக்குள் இருந்து ஒரு பெரிய ஒரு பாரத்தை நீங்க தாங்கி கொண்டு இருப்பது போல இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு தோன்றும். நம்பிய ஒருவர் புரிந்து கொள்ளாத துயரம் உங்களை இன்னும் உங்களை ஆளாக்கி கொள்ளும். உங்க கூடயே இருப்பாங்க, ஆனா இந்த ஒரு நேரத்துல அவங்க ஏதாவது உதவி கேட்டிருப்பாங்க, இல்லை நீங்க ஏதாவது அவங்ககிட்ட உதவி கேட்டிருந்திருப்பீங்க. அது பண உதவியாக இருக்கட்டும், பொருள் உதவியாக இருக்கட்டும், எந்த உதவியானது நிச்சயமாக கேட்டிருப்பார்கள். ஒண்ணு நீங்க அவங்களுக்கு பண்ணாம இருப்பீங்க, அதை நினைத்து அவங்க உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க உங்க நிலைமையை புரிந்தோ உங்களுக்கு பண உதவியோ இல்லைன்னா மற்ற உதவிகள் எதுவும் செய்யாமல் இருந்திருப்பாங்க. அதனை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய துயரத்தை நீங்க அடையக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். நான் எல்லாருக்காகவும் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன், என் கூட இருக்கவங்கள முக்கியமா நல்லா பாத்துக்கிறேன். ஆனா என் கூட இருக்கிறவங்க யாருமே நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்காங்க, என்னைய மாதிரியே அவங்க இருக்க மாட்டேங்காங்க. அவங்க மட்டும் அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்துடன் இருக்கிறார்கள் என்று mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு இந்த ஒரு மனநிலையானது ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். இன்று உங்களுடைய எண்ணங்கள் உச்சத்தை அடையும். ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். ஏனெனில் இதற்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு மாற்றமே உங்களுடைய வாழ்வில இந்த ஒரு நேரத்துல நடக்க போகுது. உங்களுடைய கிரக நிலை என்ன சொல்கிறது அப்படின்னா, இன்று சூரியன் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இயக்குகிறார். அதாவது கடந்த ஜென்ம புண்ணியங்கள், நீங்க செய்த நல்ல செயல்கள், யாருக்கும் தெரியாமல் செய்த உதவிகள், இவையெல்லாம் இன்று கணக்கு போடக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு யாரேனும் உங்கள்கிட்ட வந்து காசை கேட்டாலோ யாராவது சாப்பாடு கேட்டாங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கூட சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு அவங்ககிட்ட நீங்க அந்த சாப்பாடை எடுத்து கொடுத்துருவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக நிச்சயமாக இருக்கும்.
நீங்க நினைக்காத இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல வாய்ப்பு, இல்லைன்னா ஒரு மனிதர் உங்கள் வாழ்வில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கைகளை இன்னும் பெரிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய mesham ராசி அன்பர்களுக்கு இன்று மேலதிகாரியிடம் பேசும் பொழுது சற்று கவனத்துடன் நீங்க பேசுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக பேசினால் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அவர்கள் ஏதேனும் கோபப்படுகின்ற மாதிரி கேள்விகள் கேட்டாலும், உங்களை மிக பெரிய அளவுல அசிங்கப்படுத்துற மாதிரி பேசினாலும் இந்த ஒரு நேரத்துல நீங்க எந்த விதமான கோபத்தையும் வெளிக்காட்டாம நீங்க சரியா பேசணும். அவங்களுடைய வாயை அடைக்கிற மாதிரி ஒரு பதில் கூறினாலும் அது 100 கேள்விகளுக்கு சமமாக இருக்கின்ற மாதிரி நீங்க பேசணும். அதே நேரத்துல கோவப்படாம இருக்கணும், உணர்ச்சி வசப்படாம இருக்கணும். அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்துல வெற்றியானது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், தள்ளி போகும் ஒரு விஷயம் உங்களுக்கு தள்ளி போய்கொண்டே இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீண்ட நாளா தோண்டிக் கொண்டே இருக்கும். ஆனா அது நிரந்தர தடையா இருக்காது. அது சரியான நேரத்திற்காக தாமதமாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்க வந்து இந்த ஒரு நேரத்துல புரிந்துக்கிடணும். அது சரியான நேரம் வரும் பொழுது நிச்சயமா அதனுடைய வெற்றி உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக மாறிவிடும். எனவே முடிந்த அளவுக்கு நீங்க அந்த ஒரு வெற்றியானது கிடைக்கும் அளவுக்கு பொறுமையுடன் இருங்க. உங்களுடைய வேலையை தொடர்ந்து நீங்க பார்த்து கொண்டே இருங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய mesham ராசி அன்பர்களுக்கு பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வார்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் சின்ன சின்ன மனக்கவலைகள், மன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல அந்த பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க. நின்று போன பணம் வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல ஏற்படும். முக்கியமா உங்க நண்பர்களுக்கோ உங்களுடைய உறவினர்களுக்கோ நீங்க லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு பணமானது தேவைப்படும். அந்த ஒரு பணத்தை நீங்க யார்கிட்ட போய் கடன் கேட்கறது, இல்லைன்னா அவங்ககிட்டயே நம்ம போய் எப்படி கேட்க முடியும், அவங்களா கொடுத்த அந்த ஒரு பணத்தை நம்ம வாங்கி வைக்கலாம், நம்மளா போய் எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஆனா அந்த ஒரு மனநிலை இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு ஏற்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா நின்று போன ஏதாவது நிறுத்தி வச்சிருந்த பணங்கள் கூட நிச்சயமாக இந்த ஒரு நேரத்துல உங்களை தேடி வரும். எனவே முடிந்த அளவுக்கு அந்த நபர்களிடம் நீங்க பணத்தை கேளுங்க. நிச்சயமா அவர்கள் பணத்தை கொடுத்து உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் பெரிய உதவிகரமாக இருப்பார்கள். சின்ன சின்ன லாபம் தான் தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஒரு நேரத்துல இருக்கும். ஆனா அது பெரிய மன நிம்மதியை இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக உண்டாக்கக்கூடும். பணம் இன்று வருவதற்கும் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். எனவே பணத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எப்பொழுதுமே கவலைப்படக்கூடாது. ஒரு நாளை நம்ம கையில பணம் அதிகமாக தங்கும், ஒரு நாள் கையில பணம் தங்கவே தங்காது. இருந்தாலும் நீங்க யாருக்கு செலவு பண்றீங்க அப்படிங்கிறத உணர்ந்து செலவு பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமா உருவாக்கும். குறிப்பா குடும்ப செலவு, குழந்தைகளுக்காக செலவு, மருத்துவம் பழுது பார்க்கறது, இதுல ஒன்று இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு உங்களுடைய வாழ்ல இந்த ஒரு நாளில் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனையானது உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இதனால இந்த ஒரு நாள்ல நீங்க செலவு செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ஆனா அதை நினைத்து நீங்க கவலைப்படக்கூடாது. இன்று செலவாகக்கூடிய பணம் நாளை இரட்டிப்பாக உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரமாகத்தான் mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும்.
காதல்ல இருப்பவங்களுக்கு இன்று மனம் விட்டு மென்மையாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிறிய வார்த்தை கூட உங்களை இந்த ஒரு நேரத்தில் காயப்படுத்திவிடும். எனவே காதல் குடையில் யார் என்ன பேசினாலும் சரி, ஒரு வார்த்தை நீங்க பேச போறீங்க அப்படின்னா அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த ஒரு வார்த்தையை பேசுங்க. இல்லைன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க உண்மையா நேசித்தால் இந்த நாள் உங்கள் உறவை இன்னும் அழகாக்கக்கூடும், இன்னும் ஆழப்படுத்தக்கூடும். இது திருமணம் வரைக்கும் கூட செல்வதற்கு வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. திருமணமான mesham ராசி ஆண்களும் பெண்களும் துணையின் மனநிலை புரிந்து நடக்க வேண்டிய ஒரு நாளாக நிச்சயமாக இந்த ஒரு நாளானது இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த ஒரு நாளானது இன்னும் அழகாகும். இரவில் மனநிறைவுடன் நீங்க உரையாடல் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். இன்று அல்லது இன்றைய இரவில் குடும்பத்தில் ஒருவர் உங்களிடம் ஒரு விஷயத்தை பகிரலாம். அதை நினைத்து நீங்க பெரிய அளவுல நீங்க சந்தோஷப்படுவீங்க. நீண்ட நாட்களாக மறைத்து வைத்த உண்மை அல்லது உங்களை பற்றிய ஒரு நல்ல செய்தி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். இன்று உங்களுக்கு தெய்வ சைகை கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக mesham ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். கோவிலில் கேட்ட ஒரு வார்த்தை, யூடியூப்ல திடீர்னு வந்த ஒரு பக்தி வீடியோ, இல்லைன்னா யாரோ சொன்ன ஒரு வாக்கியம், அது உங்களுக்கான ஒரு பதிலாக நிச்சயமாக இருக்கும். அதை லைட்டா நீங்க எடுத்துக்கோங்க. அதை பற்றி நீங்க முழுமையா தெரிந்துக்கோங்க. நிச்சயமா இந்த ஒரு நாளானது உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இந்த ஒரு நாள்ல மாலை 6 மணில இருந்து 7 மணிக்குள் ஒரு சிறிய அகல் தீபத்தை, ஒரு சிறிய அகல் விளக்கு தீபத்தை எள்ளெண்ணெய் அல்லது நெய்யினால் ஊற்றி தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றி ஓம் நமச்சிவாய, இல்லை அப்படின்னா ஓம் அங்காரகாய, ஓம் அங்காரகாய நமக அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க 11 முறை நெய் தீபத்தை ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமா உங்களுடைய மனசுக்குள் இருக்கக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத பாரங்கள் கூட இந்த ஒரு நேரத்தில் குறைய தொடங்கும். இன்று இரவு தூக்கம் நிம்மதியாக நிச்சயமாக உங்களுக்கு வரும். நீங்கள் நினைப்பதை விட உங்களுடைய வாழ்க்கை மிக வேகமாக நல்ல திசையில் நகரக்கூடிய நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். இன்றைய நாள் உங்களை சோதிக்க வந்த நாள் கிடையாது, உங்களை மாற்ற வந்த ஒரு நாளாக இருக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல மட்டும் நீங்க எந்த விதமான இதையும் விட்டு விடாதீர்கள். மனதிற்குள் உங்களுடைய தைரியத்தை வச்சிருங்கள். இது பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.